அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia Academy சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் மாணவர்களுக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். T N P S C group two mains தேர்விற்காக நாள்தோறும் நம்ம நம்ம சேனல் சார்பாக ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்குது. குறிப்பாக நடப்பு நிகழ்வுகள் பகுதியிலிருந்தும் இது இனி வரும் காலங்களில் நம்மளுடைய படிப்பை வேகமாக செயல்படுத்த வேண்டும். ரிசல்ட் இந்த வாரத்தின் இறுதிக்குள்ளே வந்துவிடும். அதனால் இன்னும் வந்து கூடுதலாக நம்மளுடைய நேரத்தை ஒதுக்கி குரூப் டூ மெயின்ஸ் தேவை தேவையான அனைத்து டாப்பிக்லேருந்தும் ரெகுலராக ப்ரிப்பேர் பண்ணணும். குறிப்பாக வந்து செய்தித்தாளை வாசிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. செய்தித்தாளை வாசித்து அதிலிருந்து குறிப்பெடுத்து நம்ம தேர்வுக்கு தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ரெகுலராக நம்ம Olympia Academy YouTube channel சார்பாக பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நிகழ்வோடு அனைத்து தகவல்களும் வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்குது. ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு அறுபது வீடியோக்கள் குரூப் டூ மெயின்ஸ் ரிலேட்டடான டாப்பிக்கில் வந்து நம்ம பார்த்துருக்குறோங்க. அந்த வீடியோக்கள்லாம் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்காங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். குறிப்பாக இன்றைய வீடியோவில் இயற்கை வேளாண்மை, தற்போதைய காலத்தில் வந்து இயற்கை வேளாண்மையுடைய டாக் ஓரளவுக்கு இந்தியா முழுவதுமே வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டிலும் இயற்கை வேளாண்மைக்கு இந்த ஆண்டு பட்ஜெட்லேயும் வந்து கூடுதல் வந்து கவனம் செலுத்தியிருக்காங்க. ஸோ இயற்கை வேளாண்மை பற்றி ஒரு சிறு குறி சிறுகுறிப்பு வரைக அப்படின்னு ஒரு சிக்ஸ் mark இல் கேட்டால் நம்ம ஜென்ரலாக வந்து எழுத வேண்டியது இயற்கை வேளாண்மைன்னா என்ன? இது மாற்று வேளாண் முறையாகும். இயற்கை வேளாண்மை என்பது மாற்று வேளாண் முறையாகும். இதில் உயிரியல் இடுபொருட்களை பயன்படுத்தி உயிரியல் இடுபொருட்களை பயன்படுத்தி இயற்கையாக தாவரங்கள் பயிரிடப்படுவதால் மண்வளமும் சுற்றுச்சூழல் சமநிலையும் பராமரிக்கப்பட்டு மாசு மற்றும் இழப்பு குறைக்கப்படும். ஸோ இயற்கை வேளாண்மையில் மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா செயற்கை உரங்களுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது தான் இந்த இயற்கை வேளாண்மை. இது ஏற்கனவே குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் பசுமை புரட்சிக்கு முன்பாகவே நம் நாடு இயற்கை வேளாண்மையை சார்ந்துதான் இயங்கிக் கொண்டிருந்தது. தற்போது மீண்டும் இந்த இயற்கை வேளாண்மையை நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மெயினாக இது உயிரியல் இடுபொருட்களை பயன்படுத்தி இயற்கையான தாவரங்கள் பயிரிடப்படுவதனால நம்முடைய மண் வளமும் சுற்றுச்சூழல் சமநிலையும் பராமரிக்கப்படுகிறது. மேலும் மாசு மற்றும் குறை இழப்பை வந்து குறைக்கும் வகையில் வந்து இந்த இயற்கை வேளாண்மை உதவுகிறது. பசுமை புரட்சி நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னர் இந்திய விவசாயிகள் இயற்கை விவசாயம் செய்து வந்தனர். குறிப்பாக இந்த இயற்கை விவசாயத்தில் உயிரி உரங்களை தான் பயன்படுத்தியிருந்தனர். மிக முக்கிய கூறாக இயற்கை விவசாயத்தில் என்ன பண்ணாங்கன்னா உயிரி உரங்களை தயாரித்து அதை வந்து தாவரங்களுக்கு வந்து பயன்படுத்தியிருந்தாங்க, குறிப்பாக விவசாய பொருட்களை உற்பத்தி செய்ய. இதனுடைய பங்குகள், இந்த இயற்கை வேளாண்மையுடைய மிக முக்கியமான பங்குகள்னு பார்த்தீங்கன்னா விலை குறைந்தது, புதுப்பிக்க தகுந்த மூலம். இது இயற்கை வேளாண்மையை வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கக்கூடிய பொருட்களையும் உரங்களையும் பார்த்தீங்கன்னா புதுப்பிக்க தகுந்ததாக இருக்கிறது. வேதி உரத்திற்கு மாற்றாக உள்ளது. அப்போ இதனுடைய மிக முக்கியமான பங்குகள்னு பார்த்தீங்கன்னா விலை குறைந்தது, புதுப்பிக்க தகுந்த மூலமாக உள்ளது, வேதி உரத்திற்கு மாற்றாக உள்ளது. உயிரி உரங்கள் தயாரிப்பு. உயிரி உரங்கள் தயாரிக்கிறதுக்கு மிக முக்கியமாக என்ன பண்ணுறாங்கன்னா தாவரங்களுடன் தொடர்புடைய பல நுண்ணுயிரிகள் வந்து பயன்படுத்தப்படுறாங்க. உயிரி உரங்கள் தயாரிப்பில் தாவரங்களோடு தொடர்புடைய பல நுண்ணுயிரிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதனுடைய தத்துவம் பார்த்தீங்கன்னா இயற்கை வேளாண்மை என்பது இயற்கைக்கு திரும்புதல் என்ற தத்துவத்தை நோக்கி வந்து இயற்கை விவசாயம் செய்யப்படுகிறது. இயற்கை வேளாண்மை என்பது இயற்கைக்கு திரும்புதல் என்ற தத்துவத்தை நோக்கி செயல்படுத்தப்படுகிறது. இயற்கை பூச்சிக்கொல்லி, குறிப்பாக செடிப்பேன், சிலந்தி, கரையான் போன்ற பூச்சிகள் மலர்கள், பழங்கள், காய்கறிகள் ஆகியவற்றை சேதப்படுத்துகின்றன. இதற்காக வந்து இயற்கை முறையில் வந்து பூச்சிக்கொல்லி தயாரிக்கப்படுகிறது. இந்த உயிரினங்கள் திரளாக தோட்டங்களை தாக்குகின்றன. எது எது? இந்த இயற்கை பூச்சிக்கொல்லிகளான செ செடிப்பேனு, சிலந்தி, கரையான் போன்ற பூச்சிகள் என்ன பண்ணுதுன்னா குறிப்பாக மலர்கள், பழங்கள், காய்கறிகளை வந்து சேதப்படுத்துது. மேலும் திரளாக தோட்டங்களை தாக்குகின்றன. இது நோய் தொற்றை உருவாக்கி பயிரின் வாழ்நாளை வந்து குறைக்கின்றன. அடுத்து இதற்கு மாற்றாக தான் இயற்கை பூச்சிக்கொல்லிகளை வந்து தயாரிக்கிறாங்க. இயற்கை பூச்சிக்கொல்லிகளை இதை விரட்டுவதற்காக உயிரி பூச்சி விரட்டி, உயிரி பூச்சி விரட்டி, உயிரி பூச்சி விரட்டி என்பது வேப்பிலை மற்றும் நீர் கலந்து வந்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு ஒரு பூச்சி விரட்டி தான். ஸோ இயற்கை வேளாண்மைனா என்ன, இயற்கை வேளாண்மையுடைய முக்கிய பங்கு. அடுத்து வந்து இயற்கை வேளாண்மையில் குறிப்பாக பூச்சிகளை விரட்டுவதற்கு என்ன உயிரி உயிரி உரம் தயாரிக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் T N P S C group two mains தேர்விற்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது சிக்ஸ் mark லெவலில் கூட ஒரு ஜென்ரலான ஒரு கொஸ்டின். இயற்கை வேளாண்மைனா என்ன, அதை பற்றி ஒரு சிறு குறிப்பு வரைகன்னு கேட்டால் அதை வந்து நம்ம புத்தகத்திலிருந்து இந்த கேள்வி எடுக்கப்பட்டுள்ளது. அதனால் வந்து வீடியோவை முழுமையாக பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.